சமத்துவத்தையும் சமூக நீதியையும் விடுதலையும் சேர்ந்து நாம் ஒரு பொதுக்கூட்டத்தை மையப்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மூன்று என்பதுதான் தமிழ் தேசிய வரைவோடைய அளவுகோலாக பார்க்கப்படுகிறது. அப்போ ஒரு ஒற்றுமையை நிலைநிறுத்த தமிழ் தேசிய கூட்டணி முன்னெடுப்பில் நாம் பேசிக்கொண்டிருப்பது தமிழர்கள், தமிழ் நிலம், இறையாண்மை, மொழி, பண்பாடு என்பது ஒரு ஓர்மைக்குள்ளாக இருக்க வேண்டும், ஒரு ஒற்றுமையாக எதிரை வீழ்த்துவதற்கு பயன்பட வேண்டும் என்பதற்கு. ஆனா உண்மையான தமிழ் தேசியவாதிகள் களத்தை அமைத்துக் கொண்டு போராடி கொண்டிருக்கிறோம். போலி தமிழ் தேசியவாதிகள் இன்று பிறந்திருக்கிறாங்க. இந்த போலி தமிழ் தேசியவாதிகளை அம்பலப்படுத்துவதற்கு தான் இந்த போன்ற நிகழ்வுகளை நாம் பிரதானமாக அனைத்து இடங்களும் நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அன்பானவர்களே, ஒரு கதை இருக்கு. அந்த கதை என்னன்னா, ஒரு ஆமை நடந்து போய்கிட்டே இருந்துச்சான். அந்த ஆமை நடந்து போய்கிட்டே இருக்கும் போது திடீர்னு ஒரு காக்கா வந்துதான். அதுக்கு பிறகு திடீர்னு ஒரு கழுகு வந்துதான். இந்த ஆமை என்ன பண்ணுச்சான், காக்காவை தம்பி காக்கா தம்பி காக்கான்னு சொல்லிச்சான். ஏன்னா உறவு முறை சொல்லி தான் அந்த ஆமை எப்பவுமே கூப்பிடும். தம்பி காக்கா எல்லாமே தம்பி காக்கா தான், நான் தம்பி காக்காக்காக உயிரை விட விடுவேன்னு சொல்லிச்சான். ஆனா திடீர்னு தம்பி காக்கா என்ன பண்ணுச்சான், ஆமையை திருப்பி போடும் போது அதோடைய போலி முகத்தை பார்த்துருச்சான். அதனால தம்பி காக்கா என்ன பண்ணுச்சு, ஆமையில அப்படியே ஒரு குட்டு கொட்டி உன்னோட இனி சேர மாட்டேன் அப்படின்னு. அப்போ இந்த போலி ஆமை என்ன பண்ணுச்சான், தம்பி காக்கா நம்மளை கை விட்டுடுச்சு, வேற யாராச்சும் பிடிக்கணுமே என்னும் போது உயர்ந்து பறக்கக்கூடிய கழுகை போய் பார்த்துச்சான். அந்த கழுகை முன்னாடி இந்த ஆமை என்ன சொல்லுச்சான், சங்கின்னு சொல்லுச்சான். எப்படி சங்கின்னு சொல்லுச்சான். திடீர்னு சங்கிக்கு அர்த்தம் இந்த மாசம் போய் அந்த ஆமை கிட்ட கேட்டா சங்கிக்கு அர்த்தம் தோழன் சொல்லுச்சான். எது? சங்கிக்கு அர்த்தம் நண்பனுச்சான். அப்ப போன மாசம் பேசின ஆமை வேற, இந்த மாசம் பேசின ஆமை வேற. காரணம் அந்த காக்கா தலையில கொட்டியது. உடனே கழுக சங்கி நண்பன் சொன்ன உடனே அந்த கழுகு என்ன பண்ணுச்சான், ஆமையை பார்க்க கூப்பிட்டுச்சான். அந்த ஆமையை பார்க்க கூப்பிட்ட போது ரெண்டு பேருக்கும் இடையே தரகர் இருப்பார்ல, அந்த தரகர் தான் துக்ளக் குருமூர்த்தின்னு சொல்லுவாங்க. அவரு தான் பிரிட்ஜ் அமைப்பார். அந்த துக்ளக் குருமூர்த்தி கீழே வேலை செஞ்சார் தான் ரவீந்திரன் துரைசாமி. இப்போ இந்த கூட்டணி அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஆமை போலி தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு காக்காவை முன்னிறுத்துகிறது, கழுகை முன்னிறுத்துகிறது. ஆனால் தமிழ் தேசிய கூட்டணி மட்டும்தான் புலியை முன்னிறுத்தி வேலை செய்து கொண்டிருக்கிறோம், புலியை பிரதானப்படுத்தி முழக்கம் போட்டு கொண்டிருக்கிறோம். அப்ப எது உண்மையான தமிழ் தேசியம்? சூழலுக்கு ஏற்றவாறு பேசுறதா, இடம் பொருள் ஏவலுக்கு ஏற்றவாறு பேசுவதா, எதிர்காலம் இருந்தாலும் நிகழ்காலம் இருந்தாலும் இது முன்காலம் இருந்தாலும் பிரபாகரனும் பெரியாரும் அம்பேத்கரும் ஒருவர் தான் தமிழ் தேசியத்துடைய தலைவராக இருக்க முடியும் என்று அறைகூவலிட்டு திருமுருகனும் KM ஷெரீஃபும் குடந்தையரசும் முன்னெடுக்கக்கூடிய இந்த தமிழ் தேசிய கூட்டணி தான் முதன்மையான அச்சாரமாக இந்த தமிழ் தேசிய களத்தில் இருக்கும். அப்ப யாரை அம்பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்குன்னா இரண்டு பேரை, தமிழ் ஈழத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் எதிராக எவரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை அம்பலப்படுத்துவது ஒன்று. இரண்டாவது பிரதானம் என்பது உண்மையான தமிழ் தேசியத்திற்கு யாரை தூக்கி பிடிக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டியதும் நம் கடமையாக இருக்கிறது. ஆகைதான் நவம்பர் மாதத்திலே மாவீரர் தினத்திலே தலைவர் பெரியார் பிறந்த நாளிலே இந்த முப்பெரும் விழாவை நாம் நடத்தி கொண்டிருப்பது ஏதோ ஒரு அதிகாரத்துக்காக அல்ல, விடுதலை வேட்கைக்காக. இந்த மூணு தலைவர்களை தமிழ்நாட்டில் ஒன்றாக எவர் சமத்துவத்தையும் சமூக நீதியும் விடுதலையும் ஒன்றாக ஏற்றி நிற்கிறார்களோ அவர்களே உண்மையான தமிழ் தேசிய கூட்டணியாக அல்லது தமிழ் தேசிய விடுதலை கனவாக இருக்க முடியுமே ஒழிய எந்த ஆமை குஞ்சுகளும் எந்த கழுகுகளும் எந்த கழுகுகளும் இருக்க முடியாது. ஒரே ஒன்றுதான் இருக்க முடியும், அது புலி மட்டும்தான். நேர்கொண்ட பார்வையில் நம் செலுத்தக்கூடிய அது நோக்கமாக இருக்க முடியும். அன்பானவர்களே, இன்றைய தேவை ஒரு சுயாட்சி கூட்டாட்சி கொண்டது கிடையாது. தமிழ் ஈழத்திற்கான அச்சாரம் என்பது விடுதலை புலிகள் எந்த கோட்பாடை விட்டு போனார்களோ, விடுதலை புலிகள் எந்த களத்திற்காக போராட்டத்தில் உயிர் தியாகம் செய்தார்களோ, அந்த மக்கள் எதன் காரணமாக விடுதலை புலிகளுக்கு பின்னாடி திரண்டார்களோ அந்த கோரிக்கையை ஏற்றி கடமையாக வேலை செய்வதுதான் நம்முடைய வேலையை ஒழிய நம் இயலாதவதை அவர்களை புறக்கணித்துவிட்டு நமக்கு தேவையான இந்திய சார்பு அரசியல் நிலையை பேசுவது தமிழ் தேசியமும் கிடையாது, தமிழ் ஈழமும் கிடையாது. பார்ப்பனியத்தை வேறறுப்பதும் ஏகாதிபத்தியத்தை வேறறுப்பதும் எவ்வளவு முக்கியமோ போலிகளையும் வேறறுப்போம். வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால் வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பார்க்கும்பொழுது தான் இவருடைய.